இப்படி அங்குமிங்குமாக உள்ள மாணவனை கண்டால் தான் உள்ளே செல்ல முடியும் தருகிறது. போல்வா.
பத்துங்க எந்திரிச்சு வந்துட்டியா? அவர் எவ்வளவு விடிய வரைக்கும் உட்காந்துருக்கார், போய் தூங்கி தூங்கிட்டு வர நீ. நான் கேமரா எடுத்து போக சொல்லிட்டேன்.
யாரு?
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
உண்மையிலேயே உங்களெல்லாம் பாராட்டணும். கொற்ற பனி, மழை வேற தூறுது. இந்த பனிலையும் மழையிலையும் உட்காந்துருக்காங்களே, ஏன் உட்காந்துருக்காங்க? என்ன காரணம்?
எதுக்காக?
காசு ஓச்சேன்னு உட்காந்துருக்காங்க.
அதல்ல, ஏனென்றா ஒரு விழா, இந்த திருவிழாவில எத்தனை பேர் இருந்தாலும் எத்தனை பேர் நம்ம ஒரு ஆளாவது இன்னும் மகிமைப்படுத்தணுமே. இந்த திருவிழாவில நம்ம எப்போதுமே முழுமையா முடிச்சிருக்கணுமே. இந்த விழாவில வெள்ளி திருமண நாடகத்தை முழுமையா கண்டு ரசிக்கணுமே அப்படின்றக்காக. அம்மா
சரி இருக்கட்டேன். இவ்வளவு தூரம் பேசுறீங்களா ஐயா? யாரு?
எல்லாமே உடன்பிறப்புகள், சொந்த பந்தங்கள்.
ஐயா பக்கத்துல தானே பழம் வீடு. யார் நீங்க?
நீங்கள் யார்? நான் வெள்ளிமலைக்கு சொந்தக்காரன்.
நான் வேள்மலைக்கு சொந்தக்காரன்.
அப்படியா?
வர வேண்டிய காரணம்?
வர வேண்டிய காரணம் அழகான மான் குட்டி உள்ள வந்ததுனால.
வர போற போறெல்லாம் என்ன ஏன் பிரச்சனை பண்றதுக்குன்னே வர்றீங்க?
இல்லையா, உள்ள வந்திருக்கு, வந்ததுனால உள்ள வந்த நீங்க வந்து இடையில மறைக்கிறீங்களா என்ன காரணம் கேக்குறேன்.
உட்கார்ந்து தனியா ஏதாவது யோசிப்பீங்களா?
இல்ல, நீங்க என்ன, நீங்க வந்து மறைக்கிறதுக்காக வந்திருக்கீங்களா என்ன காரணம்?
இல்ல இவங்கிட்ட போனா நம்ம பிரச்சனை பண்ணலாம்னு.
நீங்க பிரச்சனை பண்றதுக்காக நீ வழி மறைக்கிறதுக்கான காரணம் என்னன்னு கேட்டேன்.
நான் தனியாளு கிடையாது.
சரி,
எனக்கு முன்னால ரெண்டு கேமராமேன் இருக்காங்க தெரியுமில்ல?
அப்படியா? பின்னாடியா முன்னாடியா?
பின்னாடியா?
அப்படியா?
ஆமா.
ஓ,
இப்ப எங்க இருந்து வரீங்க?
வெள்ளிமலையிலிருந்து.
மான் எங்க பாத்தீங்க?
வெள்ளிமலைக்கு வேள்விமலைக்கு இடையில இருக்கு.
மான் இங்க இல்ல இருக்கு நீங்க சொன்னா இல்லைங்க நான் சொல்றேன்ல.
இருக்குன்னா உள்ள போயிருக்குங்க. இருக்குன்னு நான் சொல்றேன்ல.
இருக்கு இருக்குன்னு சொன்னா இருக்குன்னு உண்மையாயிருமா?
ஆனா உள்ள போனதா இல்லைன்னு சொன்னா அது உண்மையாயிருமா?
இங்க கிறுக்கு முடிச்சு சுத்திட்டு இருக்கீங்க.
நீங்க திருக்குல வந்து உருவாக்கி இருக்கீங்க.
என்னங்க இது? வராத மனம் வந்திருக்குன்னு சொன்னா நான் எப்படி நம்புறது?
எங்க துரத்தி வந்தது நான் இல்லைன்றேன்.
நீங்க துரத்தி வந்திருக்கீங்க, நான் எப்படி நம்புறது?
அப்ப உங்களுக்கு தெரியல.
இதுதான் அம்மா போச்சு.
அப்ப உள்ள போனது உங்களுக்கு தெரியல இல்லையா?
நீங்க உள்ள விட்டது உண்மையா பொய்யா?
உள்ள விட்டது நான் சொல்றேன்.
நீங்க உள்ள
அப்ப உள்ள போகும்போது உங்களுக்கு தெரியலன்றீங்க.
நீங்க விட்டுருக்கீங்க, விட்டுட்டீங்கள சந்தோஷப்படுங்க.
ஆமா ஆமா. என்ன சந்தோஷப்படுங்க?
சில பேர் இடம் தெரியாம விடுவாங்க.
சரி, ஆமா, உள்ள போனதை பிடிக்கிறது இல்லையா?
நீங்க இடம் தெரிஞ்சு விட்டுருக்கீங்க. போயிருச்சுல்ல, போயிருச்சுன்னா விட வேண்டியதுதானே. போனது எதுக்கு பிடிக்கிறீங்க?
ஏன் உள்ள போனதை பிடிச்சா தான் நல்லா இருக்கு.
போனதை
ஏன் எனக்கு சொல்ல நான் பிடிக்காம யார் பிடிப்பா?
இது மனுஷ பயப்புள்ள இன்னும் அனுபவம் தெரியாம இருக்கீங்களே.
என்ன சொல்ல வரீங்க?
போயிருச்சுன்னா பிடிக்க கூடாது, விட்டுறணும்.
சரி,
வாடுக்க போற வரைக்கும் போகணும்னு விட்டுறணும்.
அப்படியே போனது வரைக்கும் போனது விட்டுருங்க.
இது வாடுக்க புடிச்சிட்டீங்கன்னு வைங்க, ஆர்வத்துல லவக்கு வெளியில வந்துச்சுன்னா ஒண்ணு பண்ண.
இங்க பாருங்கயா, போற வரைக்கும் விடுறதுன்னா எவ்வளவு தூரம் போக விடலாம் அப்படின்னு நமக்கு தெரியும். அதனால எவ்வளவு தூரம் போகணுமோ போக விட்டுட்டு அதுக்கப்புறம் பிடிச்சு விடுவேன்.
சரி, அப்ப நீங்க போக விட்டு பிடிக்கிறாரு போல இருக்கு.
ஆமா,
சரி பரவாயில்ல, அப்படித்தான் இருக்கணும். ஏன்னா போக்கு கற்றவர்களுக்கு போலீஸ் வேலைன்னு சொல்லுவாங்க. போக்கு கற்றவர்களுக்கு போலீஸ் வேலையா ஏன் சொல்லுவாங்க?
சரி, எப்படி? ஏன்
ஒருத்தர் நடந்து போறதை பார்த்து சொல்லிவிடுவாங்க போலீஸ்கார ஐயா, இந்த நடையே சரியில்லையே,
வித்தியாசமா இருக்கு.
கடை இல்ல, தின்றதுக்கு ஒண்ணும் கிடைக்கல பிள்ளைக்கு அப்படின்னு சொல்லி பார்த்து கண்டுபிடிச்சுடுவாங்க.
பார்த்த உடனே முகத்தை பார்த்த உடனே
அப்ப போறதை பார்த்து கண்டுபிடிச்சுடுவாங்க.
வாகனத்துல போகும் பொழுது அப்படியே பாத்தீங்கன்னா காவல்துறையை பார்த்த உடனே அப்படி வருவோம்.
அதான் போக்கு கற்றவர்களுக்கு போலீஸ் வேலைன்னு சொல்லுவாங்க. வாக்கு கற்றவர்களுக்கு
நாவினால் இல்லையா?
என்னது?
நாவினால்
வாக்கு கற்றவர்களுக்கு வாத்தியார் வேலை.
சொல்லக்கூடிய வார்த்தைகளை தமிழ்ல எந்த ஒரு எழுத்தையும் அழகா உச்சரிக்கக்கூடிய நபர்களுக்கு வாத்தியார் வேலை.
இருக்கட்ட இருக்கட்ட. வெளிமலையில வந்தேங்கிறீங்களே, மான கதை வந்தீங்களா?
ஆமா, இடையில பார்த்தேன்.
சரி, மான பாத்தீங்கல்ல, பார்த்தாடியோட மானை முடிச்சிருக்காங்கல்ல.
ஆமா, ஏன் நீங்க வேற, இந்த மானை பார்த்த உடனே பிடிச்சிருந்தா வந்த வேலையை உடனே முடிச்சு போறதுக்காக வந்திருக்கேன்.
அப்புறம்
இந்த மானை பார்த்த உடனே கொஞ்ச நேரம் விளையாட விடணும் அப்படின்னு நினைச்சேன்.
அண்ணே சத்தம் வண்டி ஓட்டுனேன். மானே
பார்த்த உடனே கொஞ்சம் விளையாட விடலாமே அப்படின்னு நினைச்சேன். விளையாண்டுக்கிட்டே இருந்துச்சு, திடீர்னு உள்ள ஓடி போச்சு.
நீங்க விளையாட விடணும் மானை நினைக்கிறீங்க. ஊழல யாராவது விளையாண்டாங்கன்னா அப்புறம் போயிடும். ரொம்ப விளையாடக்கூடாது. இப்ப மானை எப்படி பாத்தீங்க? வெள்ளிமலைக்கும் வெள்ளிமலைக்கும் இடையில பார்த்த கையோட பிடிக்கன்னு பாத்திருக்கீங்க.
இடையில பார்த்தேன். ஆமா,
மானை கொஞ்சம் விளையாட விட்டுட்டு அதுக்கப்புறம் பிடிப்போம் இருக்கீங்க.
பிடிக்கலாம்னு நினைச்சேன்.
சில பேர் மானை வள வச்சு பிடிப்பாங்க.
சரி, வலை வச்சு பிடிச்சிருந்தா வலைக்குள்ள மாட்டிக்கிறமையா, கால் வந்து பசங்க கேட்கிறமையா, அதனால அப்படி செய்யக்கூடாது.
நீங்க அப்படி பிடிச்சிருக்கலாம்ல. ஓஹோ, நல்ல மனுஷன். சரி, மானை காமிச்சு மானை பிடிச்சிருக்கலாம்ல.
மானை காட்டி மானை பிடிச்சா நம்மளை போல இருக்குன்னு ஏமாந்து போய் நின்றாதா?
ஏமாந்துட கூடாதுன்னு பாக்குறீங்க.
ஆமா,
சரி, குழி வெட்டியா பிடிச்சிருக்கலாம்ல.
குடி வெட்டி பிடிச்சிருந்தா குழிகளை தாவி விழுந்துச்சுன்னு வச்சுங்களேன், என்ன ஆகு? ரத்தம் அப்படியே காயம் ஏற்பட்டுருமே.
சரி, அப்படி சரி, அப்படி பிடிக்க வேணாம்.
அதனால அப்படி பிடிக்க கூடாதுன்னு நினைச்சேன்.
இந்த அம்பம் போட்டது மானை பிடிக்கலாம்ல.
ஏ, அம்ப போட்டு கொண்டு பிடிச்சோம்னா காயப்பட்டு போயிருமியா?
என்னையா இது, வலை விரிச்சாலும் தப்புங்கிறீங்க, குழி வெட்டினாலும் தப்புங்கிறீங்க, அப்புறம் மானை எப்படிதான் பிடிக்க போறீங்க?
கையால.
இப்பதான் முழு இருக்குன்னு நான் தெரியுது.
அதுதான் கையால பிடிச்சதுனா தான் நல்லது.
மான் வேகம் மன வேகம் ஒண்ணு இருக்காங்க.
சரி,
மான் போற வேகத்துக்கு நீங்க ஓடி போய் மானை பிடிக்க முடியுமா?
மான் வேகம் மனவேகம் என்றாலும் மனவேகம் மான்குட்டியை தொட்டதுனால தான் சொல்றேன் நானு.
ஏன் கிராமத்துல இருக்கிற ஒரு நாட்டுக்கோழியவே பிடிக்க முடியாது.
எது
இல்ல நீங்க மானை பிடிக்க முடியல.
நாட்டுக்கோழி எங்க விட்டு எப்படி பிடிக்கணும் தெரியுமா உங்களுக்கு?
எங்க பிடிப்பிய?
நாட்டுக்கோழி எப்படி பிடிக்கலாம்?
எப்படி பிடிப்பிய?
பிடிக்கும் பொழுது சந்தைக்குள்ள விட்டு பிடிச்சோம்னா சந்தைக்குள்ள பிடிச்சு போடலாம்.
நீங்களா
அதே மாதிரி பிடிக்கும் பொழுது காலை பிடிக்கலாம்.
நீங்க சந்துக்குள்ள விட்டு பிடிக்கிறாள்.
எது
உங்க பழக்கம் சரியில்லையே. சரி, பரவாயில்ல.
உங்களுக்கு எதை எப்படி பிடிக்கணும் தெரிஞ்சுக்கிறீங்க?
உங்க அப்பா பேரு?
சடையன்.
ஓ, சரியா இல்லையா?
சடையன்.
நல்ல மனுஷனப்பா.
என்ன ஐயா சொல்றீங்க? எங்க அப்பா தெரியுமா உங்களுக்கு?
என்ன இப்படி சொல்லிட்டிய? தங்கமான மனுஷங்க.
ஓ,
நம்மளுக்கு இல்லைன்னாலும் வரவங்களுக்கு தூக்கி வாரி கொடுக்கிறவர் இல்லையா?
வள்ளல்.
உங்க அப்பா இல்லையா? சரியாண்டு தானே?
சடையன் எப்படி தெரியும்ன்றீங்க?
அப்பா எனக்கு நல்லா தெரியும். இந்த நேரத்தோட பார்த்தேனே,
எங்க முந்தானத்தா எங்க பார்த்த?
இந்த டாஸ்மாக் கடையில சுண்டல் விற்கிறது தானே.
எங்க அப்பா எவ்வளவு பெரிய ஆளு, அந்த உலகத்துக்கே இருக்கக்கூடியவர். அவரை போய் கடையில
டாஸ்மாக் கடையில சடையாண்டின்னு ஒருத்தர் இருக்காரு.
நீ பார்த்த சடையாண்டி வேறையா?
இப்ப கூட ஒருத்தர் வந்துட்டு போனார், சரந்தாங்கில இருந்து வந்தாரு. என் மாமன்.
இது சடையின் வேடு வேறையா?
சரி சரி, இருக்கட்டு. உங்க அம்மா
சடைச்சி பார்வதி வீடு வச்சு
சடைச்சி மாமனா?
என்ன ஐயா இப்படி
உங்க அம்மா எனக்கு நல்லா தெரியுமே.
எப்பா எப்படி தெரியுறீங்க?
காலையில காலையில மேலூர் கடையில ஆப்ப கடையில உங்க அம்மா தானே உட்காந்து ஆப்ப.
ஐயா ஆப்பு கடையில உட்காந்து ஆப்பு விட்டுட்டு இருக்காங்க. எங்க அம்மாவுக்கு எல்லாத்துக்குமே படி இருக்கக்கூடிய தாய்யா.
சரி மாப்பிள்ள, நீங்க யாருங்கிறது எனக்கு தெரியும்.
நீங்க யாருன்றது எனக்கு தெரியும்.
மணி 5:30 ஆயிடுச்சு.
ஆமா மாப்பிள்ள, அதனால
இதுக்கு மேல இவங்களை நம்ம கஷ்டப்படுத்த கூடாது, பாவம்.
இந்த சத்தத்திலேயே ஓடிட்டே ஓடிடுச்சு.
சரியா? அவர் வெளியூர்ல இருந்து வேற அவங்க வேற வந்திருக்காங்க. நினைப்பாரு போட்டு கொலையா கொள்றாங்கடா.
அதனால
நம்ம 2 மணி நேரம் உட்காந்து சங்கீதத்துல பாடிட்டு போயிட்டே இருப்போம். நீங்க பாடுறாங்களா என்ன பண்ணாங்க தெரிஞ்சு யோசிப்பாங்க. பாவம் கேமராமேன் அவங்களும் 2 பேரும் உட்காந்துக்கிட்டு வீடியோ எடுத்துட்டு இருக்காரு.
கொடையை பிடிச்சிட்டே நிக்கிறாரு பாருங்க.
எவ்வளவு மழை பெஞ்சாலும் பனி பெஞ்சாலும் என் பணியை சரியா செய்யணும்னு சொல்லி அவர் கொடையை பிடிச்சிட்டு உட்காந்துருக்காரு. என் பங்கு போய் படுத்து தூக்கிட்டே வந்துருச்சு. இருக்கட்டும், வரட்டுற மாதிரி வரட்டுங்க, வர்றதை புடிங்க.
மாப்பிள சரி மாப்பிள. போதுமா போதுமா போகுதுமா
அந்த பழம்
இல்லையா? அப்படியா? ஒரு பக்கம் பார்க்கிறான்,
அது வேணாம். ஒரு பக்கம் பாக்குறாங்கன்னா மறுபக்கம் தெரியாதுன்னு அர்த்தம். ஆமா,
ஒரு கண்ணே தாக்கிறான், அவன் உதட்டை கடிச்சுக்கிட்டு மெதுவா சிரிக்கிறா சிரிக்கிறா சிரிக்கிறா. அப்புறமும் பார்க்கிறான், ஒரு கண்ணே தாக்கிறா, அவன் உதட்டை கடிச்சுக்கிட்டு மெதுவா சிரிக்கிறா சிரிக்கிறா சிரிக்கிறா.
இப்படிதானே சிரிக்கிறது.
ஆடைய இருக்கிற அள்ளி அள்ளி சொருகிறா, ஆடைய இருக்கிறா அள்ளி அள்ளி சொருகிறா, அழகுற வார்த்தை சொல்லி பாதிய முழுங்குறா,
அழகுற வார்த்தை சொல்லி பாதியே முழுங்குற.
பின்னலை முன்னே விட்டு பின்னி பின்னி காட்டுறா, பின்னாலே தூக்கிவிட்டு கையாலே இழுக்கிறார், தன் கையாலே இழுக்கிறார். பூ போல காலெடுத்து பூமியை இழக்கிறார், பொட்டுமை துள்ளி துள்ளி சிட்டாக பறக்கிறார், இடையில கைய வச்சு நிற்கிறார் நிமிருறார், இடையில கைய வச்சு நிற்கிறார் நிமிருறார், நிறுத்தி மூச்சு விட்டு நெஞ்சை தாளாட்டுறார், தன் நெஞ்சை தாளாட்டுறார்.
ஒரு பக்கம் பார்க்கிறா, அவ கடிச்சுக்கிட்டு விடுவா. சிரிக்கிற சிரிக்கிற சிரிக்கிற
சங்கீதத்துல படிச்சவங்க நிறைய கச்சேரிக்கெல்லாம் போவீங்க. எப்படியும் ஒரு கச்சேரிக்கு எவ்வளவு வாங்குவீங்கன்னு தெரியாது. நாங்க கூட 2000 கொடுக்குறோம் கச்சேரிக்கு. இந்த தாளக்காரை மட்டும் கூட்டிட்டு போவோம்.
அவங்களுக்கு
கூட்டிட்டு போய் ரூம்ல விட்டு செவ்வளவு பார்த்து மச்சினம் ரெண்டு பேரும் எடுத்துட்டீங்க வீடியோ. நாளைக்கு எங்க சங்க நிர்வாகிட்ட மட்டும் போட்டு காட்டுங்க. நொப்ப மகள நாளைக்கு உன் காங்கு உள்ள போகல.
போயிடுவா.
மாசம் 30 நாள் Nadagam. உண்மையிலே நல்ல ஒரு திறமையான ஒரு தொழிலாளி. இந்த பனியிலையும் மழையிலையும் தக்காளி உனக்கு மட்டும் தொண்டை கட்ட மாட்டேங்குது.
ஓ வாய முடிஞ்சு போடாது முதல்ல.
ஐயா மச்சான் மன்னாரு, உங்க அப்பா என்ன சொன்னாரு?
யாரு பாடி வரவேற்பது குழப்பம்னு பாருங்க. நம்ம பிரிச்சா தம்பி நினைக்கிறீங்க.
அடி வாடி எங்க ரத்த புள்ள, ரெண்டு நாளாக ஒரு புள்ள. அடி வாடி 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 எங்க ரத்த புள்ள, ரெண்டு நாளாக ஒரு புள்ள. அடி தள்ளி நீ வந்து போன தள்ளி உன் பதில சொல்லிட்டு போடி. அடி வாடி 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 எங்க ரத்த புள்ள. நான் பாட்டெடுத்து பாடி போறேன், சமான பாட்டு இதுக்கு நிகரான பாட்டு கேளு. பாடுறது வேட்டு. யாரு பெருமகன்?
இதுவா கிடாமாட்டுல இருந்து கூட்டிட்டு வந்திருக்கேன்.
யார் பெருமகன்?
மாடெல்லாம் நின்று போச்சுன்ட்டு. அவன் தங்கச்சி,
எங்கய்யா வாழ்க பெருமகளே. அடுத்ததாக
என் தங்கச்சி அவராலேயே முடியல. இப்ப நான் 10 மணி நேரத்தை சமாளிக்கிறேன். நான் பெரிய தானே. பா தங்கச்சி, குளிர் தாங்க முடியல பிள்ளைக்கு.
ஆட்டமா நீரோட்டமா நோட்டமா ஆட்டமா நீரோட்டமா நோட்டமா
தங்கச்சியே தெரியாம கூப்பிட்டுட்டு எங்க பதில் சொல்லிட்டாமா உள்ள போக கூடாது.
என்ன எதுக்கு கூப்பிட்டா? சரி,
நம்ம இடத்துக்கு வேலூர் வந்திருக்காரு.
எதுக்காக?
சொந்த வேலூர் அழகான ஒரு மான்குட்டியை தேடி வந்திருக்காரு.
என்ன மாதிரி ஒரு மான்குட்டியை தானே
வெள்ளக்கமாறு இருக்குல்ல, வெள்ளக்கமாறு. மான் வந்திருக்கா வரலையாங்கிற பதில சொல்லி அனுப்புங்க.
மாமா, நான் எப்படி அழகா இருக்கிறேன். ஏன்னா அவர் தேடி அந்த மனை நீ பாத்தியா?
சத்தியமா இவன் மேல சத்தியமா பாக்கல.
நீ பார்க்கல, நானும் பார்க்கலாம்.
அதெல்லாம் பேரக்கூடாது. காலைல காசு வாங்கணும் வேணாமா? காசை போய் பலன் காசு வாங்கி போடுறீங்க. அதனால மான் வந்திருக்கா வரலையாங்கிற முதல்ல ஒண்ணு ஒண்ணு சொல்லிட்டு டக்குன்னு கேட்டு வாங்க.
சரி, வாருங்கள் வேடுவர், வருக வருக. நிமிர்ந்த நெஞ்சு, நீண்ட பார்வை, பார்வையில் நேர்மையும், நேர்மையில் திறமையும், திறமையில் பெருமையும், பெருமையில் பொறுமையும் கைகளும் உள்ளெடுத்து விளையாடும் வேடுவர் குலத்தவரே வருக. தமிழ் சொல்லெடுத்து உரையாடும் உத்தம குலத்தவரே வருக வருக. வந்த விஷயத்தை சுருக்கமா சொன்னீங்க, கொஞ்சமாச்சும் உண்மையை சொன்னீங்கன்னா நான் மட்டும் இல்லை, எங்க கூட்டமே உங்களுக்கு உதவுவதற்கு எளிதாக இருக்கும்.
வண்ண தமிழகத்தில் வளமை நிலவாமல், வந்தாரவர்களுக்கு வளமை தவறாமல், எண்ணத்தில் கவனமில்லாமல், இன்னார் என்று தெரியாத எனக்கு பொன்னாரம் போல் புகழாரம் சூடிய தலைவியை வருக. இடத்திற்கு முதல்விய வருகை தங்களை வரவேற்றவரும் வெள்ளிமலைக்கு சொந்தக்காரர். மறுபடியும் அழகான ஒரு மான் கூட்டம். அழகு அழகு, இப்படிப்பட்ட மான்குட்டியை பார்த்ததே கிடையாது. என்னோட சிறப்புக்குரிய மான், அன்பான மான், அழகான மான். இந்த மான்குட்டியை பிடிக்கணும். பிடிக்கிறதுக்கு இடத்துக்கு தலைவின்ற முறையில் நீங்க அனுமதி கொடுக்கணும் அப்படின்றதுக்காக காத்திருக்கிறேன். எனது மான் எப்படி மான் அப்படின்றத எடுத்து சொன்னா என் மான் மேல உங்களுக்கு ஒரு ஆவல் இருக்கும் அப்படின்றதுனால எண்ணத்தில் நலம் இருந்தால் இன்பமே எல்லோருக்கும் என் மானை தந்திடுவாய் அம்மான் என்னன் பெண்மானே. கண்ணால் கண்டேன் பின்னால் சென்றேன், கண்ணால் கண்டேன் பின்னால் சென்றேன், முன்னால் சென்றது என் மானே. அண்ணா சொந்தம் என்னால் சொந்தம் என்றால் ஆசை கொள்வேனே. அம்மா எந்த பெண்மானே, அம்மா தந்தடியும் மானே, அம்மா எந்த பெண்மானே, என் அம்மா தந்தடியும் மானே. கனிகள் சிக்காது என் வளையில் சிக்காது, நீ பார்த்து தந்தால் நல்லது. மலையில் சிலையில் புலியில் கனையில் பிடிக்க எனக்கு தெம்புண்டு, கையால் பிடித்து மெய்யால் அணைத்த தந்தால் இன்பம் எனக்குண்டு. அம்மா எந்தன் பெண்மானே, அம்மா தந்தடியும் மானே, அம்மா எந்த பெண்மானே, என் அம்மா தந்தடியும் மானே. அரங்கில் நின்றாலும் என் அருகே சதிராடும், ஆடோளம் பாடி விளையாடும். அரங்கில் நின்றாலும் என் அருகே சதிராடும், ஆடோளம் பாடி விளையாடும். அன்பும் பண்பும் அழகும் கொண்டு அரிதாய் கிடைத்தது என் மானே, பண்பாய் நீயும் கொடுத்தாய் என்று உலகம் மகிழும் தன்னாலே. மேலான மக்கள் ரகுமான், மேலான மக்கள் ரகுமான், மேலான மக்கள் ரகுமான், மேலான. நா, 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 நா. ஏ, தா, நா, நா, நா. நா, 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 தா, நா, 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 தா, நா, நா, தா, நா, நா, நா. என் மான் இங்கு வந்ததினாலே நானும் வந்து நின்றேனா. அப்படி அழகுடையது, அற்புதமானது, அன்பானது. அப்படி மான்குட்டியை இடத்துக்கு தலைவர் முறையில் அனுமதி கொடுக்கணும். கொடுத்தவர்கள் பலர் உண்டு, கொடுப்பவர்களுக்கு என்று தனி பெருமையும் உண்டு. அரிதாக கிடைத்த நெல்லிக்கனி தான் வாழாவிட்டாலும் தமிழ் வாழ வேண்டும் என்று அவ்வை மூதாட்டி கண்ட அதிகமான் கொடுத்ததை போல, புறாவிற்காக தன்னுடைய உடம்பினுடைய சதையை எடுத்துக் கொடுத்தாலே சிபி சக்கரவர்த்தி, அதை போல ஒரு மயிலாகப்பட்டது குளிரில் நடுங்குவதால் என்று போர்வையை கொடுத்தாலே பேர் என்று சொல்லக்கூடிய மனம், அதை போல இந்த இடத்துல நீங்களும் மான்குட்டியை கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு மனம் இருந்து என்னங்க பிடிச்சிக்கங்கன்னு ஒரு வார்த்தை நீங்க சொன்னீங்கன்னா போதும்.
பேசி உங்க பேர்?
கந்தன், சடையன், சடச்சி, தொண்டை நாடு
தந்தை பெயர்? தாயார் பெயர்? நாடு எது? எங்க இருந்து?
அப்படின்னு நீங்க சொன்ன
தொண்டை நாடா? எங்க நாட்டுல உங்களை
கழுகுமாமலைக்கு சொந்தக்காரன்.
எங்க இருந்து வரீங்க?
கழுகுமாமலை வெள்ளிமலையிலிருந்து வரேன்.
மானை எங்க பாத்தீங்க?
மான்குட்டியை கண்ணு கெட்டிய தூரத்துல,
கண்ணு கெட்டி தூரம்னா எவ்வளவு தூரம்?
கண்ணு கெட்டிய தூரம்ல பார்த்து ஓட்டிய இருக்கிறோம்.
மானை எங்க வந்துச்சு?
மான் இந்த இடத்துல
இந்த இடத்தோட பேர் என்ன?
வேள்விமலை சாரல் கணை,
கையில என்ன வச்சிருக்கீங்க? அது எதுக்கு பயன்படுது?
இதை காமிச்சு மயக்கக்கூடிய தன்மை உண்டு, கவர்ந்து இருக்கக்கூடிய தன்மை உண்டு.
அதை வச்சு மானை புடிச்சிருக்கலாமே, எதுக்கு இங்க வந்தீங்க?
மான்குட்டியை கைப்பிடிச்சு போகணும்.
கை குட்டியெல்லாம் கையில பிடிச்சிட்டு போகுது.
அம்மா மான்குட்டி கையால கைப்பிடிக்க பண்ண என்னவா?
ஆத்தாடி, நானும் எப்படி கையில பிடிக்க முடியும்?
மான்குட்டியை பிடிக்க முடியாது. நீங்க என்ன சொல்றது?
யார் மான கையில பிடிச்சிருக்கா?
ஏன் பிடிக்கலையா?
யார் பிடிச்சிருக்கா?
சிவபெருமான் பிடிக்கலையா?
அவர் கடவுள்.
இரண்டு விரல்னால பிடிக்கலையா?
மானிட பிறகு யார் மான கையில பிடிச்சிருக்கா?
பிடிக்கிறதுக்காக வந்திருக்கேன்.
யார் நீங்க பிடிக்க முடியல?
அம்மா
நீங்களா?
நான் தான் பிடிக்க போறேன்.
நீங்க
இந்த மான்குட்டி அழகான மான்குட்டியை பிடிக்க போறேன்.
இந்த மான்குட்டி இப்படி கை காமிக்கிறது, இந்த செய்கை காமிக்கிற இதெல்லாம் வச்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க.
என்னங்க? அட என் மான்குட்டி, என் மான்குட்டி இந்த இடத்துல அப்படியே விளையாண்டுக்கிட்டு.
அந்த கையில புடிச்சிருக்கீங்களா சிலிமுகம், அதை பிடிக்க கையில மணிக்கட்டோட சேர்த்து உடச்சே விடுவேன்.
சரி, இங்க பாருங்களேன்.
பேசுறோமா வந்தோமா ஊர் போய் சேர்ந்தமான்னு இருக்கணும்.
சரி, எப்படி இங்க பாருங்க இந்த மான்குட்டிய இங்க பாருங்களேன்.
இந்த நடிப்பு இந்த நாடகம்லாம் என்கிட்ட வச்சுக்க கூடாது. சொல்லுங்க.
நாடகத்துலதான் நடிக்க. Nadagam என்பது Nadagam என்ன செய்யலாம்?
இயல் இசை Nadagam, பேச்சு, பாட்டு, நடிப்பு.
இயல், இயல் என்றால் இசை என்றால் Nadagam என்றால் நடிக்கணும்ல.
இந்த நடிப்ப காலையில திறந்துருவாங்கல்ல உங்களுக்கு சிலைய வச்சு கூப்பிடுவாங்க.
உலக நடிப்பா இருக்கேன், உங்க நடிப்பு என்ன? அதுதான் கூப்பிடுவாங்க.
ஆத்தாடி, அதனாலதான் சிவாஜி கணேசன் போய் சேர்ந்துட்டாரு போல.
என்னுடைய
நீங்க இந்த நடிப்பு நடிக்கிறத பார்த்தா.
என்னுடைய அதுதான் பத்மினி அம்மா கூட என்ன வரைக்கும் இருக்காங்க.
ஏப்பா நிப்பாட்டு போல.
அதான் நிறுத்துமா மான்குட்டி இருக்குன்னு சொன்ன கேளுங்களேன்.
ஆமா, மானை எப்படி கையில பிடிக்கணும், எப்படி வேட்டையாடலாம்னு முதல்ல சொல்லுங்க.
ஏன் வேட்டையாடுறதுல பல வகை உண்டு. வலை வைத்து சிறை வைத்து.
நீங்க வேட்டுவர் தானே?
ஆமா,
வேட்டை ஒரு மானை எப்படி எல்லாம் வேட்டையாடலாம்னு சொல்லுங்க.
மான்குட்டியை வந்து வேட்டையாடுவதை எப்படி வேட்டையாடலாம்? அடிச்சு பிடிக்கலாம்.
அது முறை இருக்கு இல்லையா?
அதாவது ஒண்ணு கொண்டு வா, இல்லை கொண்டு வா. அதாவது ஒரு மான்குட்டி என்னன்னா புரட்சி செய்யும் பொழுது மான்களை அடிக்கக்கூடாது. அதே போல குட்டி மான்களை அடிக்கக்கூடாது, ஊடக்கூடிய மான்களை அடிக்கக்கூடாது.
கொண்டு வான்னு சொன்னதுக்கும் கொன்று வான்னு சொன்னதுக்கும் வித்தியாசம் தெரியாம கொன்று வந்தது யாரு?
கொன்றுவா. அதுதான் ஒரே ஒரு எழுத்து தான்.
கோவலன் வந்து என்ன பண்றான்னு கேட்டீங்கன்னா, கோவலன் வந்து கொன்று வா, இல்லை கொண்டு வா, கொன்று வான்னு சொன்ன ஒரே எழுத்துனால உடனே என்ன பண்றா, கோவலனை வந்து வெட்டி தலை சிறையில இருக்கா. தலை என்னது?
யார் சொல்லினது இந்த வார்த்தையை?
மன்னன் பாண்டிய மன்னன் தான்.
யார் சொன்னது? நெடுஞ்செழிய பாண்டியன் சொன்னாரு.
ஆமா
கொண்டு வான்னு சொன்னாரு.
ஆமா, கொண்டு வா.
இந்த செவிட்டு பையன் அங்க இருந்து
எங்க சொல்லிட்டு பையா? பக்கத்துல இருக்க முடியும்.
காவலாளிகள் என்ன பண்ணாங்க? போய்
என் பக்கத்துல நிக்கிற மாதிரி இல்லைங்க, என் பக்கத்துல நிக்கிற மாதிரி அவர் பக்கத்துல நின்று இருக்காங்க. அப்படிதான்.
காவலாளிங்க என்ன பண்ணிட்டாங்க? கொண்டு வான்னு போய் சொல்லிட்டு இருந்தது கோவலனை போய் கொண்டு வந்துட்டாங்க. எந்த அதிகாரம்? சிறப்பு அதிகாரம். ஐம்பெருங்காப்பி.
அதுதான். இதே போல காசிக்கும் காஞ்சிக்கும் எவ்வளவு தூரம் சின்ன பிள்ளை பார்த்து கேட்டாங்க.
சரி.
அப்ப காசி எங்க இருக்கு, காஞ்சி எங்க இருக்கு? காஞ்சி ஒரு இல்ல, காஞ்சி ஒரு இல்ல. ஆனா காசிக்கும் காஞ்சிக்கும் ஒரு இன்ச்சு தாங்க தூரம் தானா? எழுதி காமிச்சிட்டு, ஐயா காசி இது காஞ்சி, நடுவுல உள்ள இன்ஜினா எடுத்து அதுவும் காசி தான் அப்படின்னா பாத்தீங்களா? அப்ப சொல்லக்கூடிய வார்த்தைகளை வந்து சூட்சமாக இது இருக்கு இல்லைன்றது ஒரே வார்த்தையில சொல்லிவிடலாம் இல்லையா? அதே போல என்னுடைய மாண்புடைய இருக்கின்றதை நீங்க
அப்படியா? அப்ப இல்லைங்க, உங்க மாணிங்க இல்ல.
எங்க இருக்கின்ற இருக்கு என்ன?
இங்க பாருங்க, 12 மணில இருந்து இவங்க பாத்துட்டு இருக்காங்க. 10 மணில இருந்து யாராச்சும் மானு வந்தேன்னு சொல்லட்டும்.
சரி,
உங்க மானு இங்கதான் இருக்கு வேடு வரை நான் சொல்றேன். யாராச்சும் ஒரு ஆளை கை தூக்கி சொல்ல சொல்லுங்க, நீங்க தேடி வந்த மானிங்க வந்துச்சு. காலங்காத்தாலே பிராடு மானு வந்துச்சாமல.
என்னுடைய மான்குட்டி 12 மணிக்கே வந்துருச்சு தெரியுங்களா?
இங்க காவல் பார்த்துட்டு இருக்கிறது நானு.
சரி,
ஏன் காவலை மீறி, எங்க அண்ணன் காவலை மீறி, என் தோழி காவலை மீறி உங்க மானு உள்ள போதாங்க.
அம்மா மான் வந்து உள்ள போனது, மாடு வெளியே வந்துருச்சு.
அப்ப என் காவல் சரியில்லைன்னு சொல்றீங்களா?
உங்க காவல் தெரியலன்னு நான் சொன்னேன்.
உங்க வேடுவர் நீங்களா? வேடுவர் உங்க வேட்டையே சரியில்லையே, உங்க வேட்டையே சரியில்லையே.
உங்களுடைய காவல் சரியில்லைம்மா, மாடு உள்ள வந்திருக்குது பத்தியா?
நீங்க எல்லாம் வேடுவர்னு வெக்க இல்லாம வெளில சொல்லிக்காதீங்க.
நீங்க காவல் காக்கிறவங்க நீங்க வெக்கமில்லாம சொல்லாதீங்க.
நீங்க எப்படி சொல்றீங்க?
என்னவா
நாங்க எந்த பறவையும் வந்து நாங்க எதுக்காக எந்த நோக்கத்துக்காக வந்தோமோ அதை சரியா தான் நாங்க பார்த்துட்டு இருக்கோம்.
அப்ப வந்த சரி,
ஆனா மான பிடிக்க பக்கு இல்ல, வகை இல்ல, துப்பு இல்ல.
எது? ஓஹோ, மானை பிடிக்க மக்கள் இல்லாம வகை இல்லாம வந்திருக்கிற இந்த மான்குட்டி எப்ப தூக்கணும், எந்த நேரத்தில் தூக்கணும், எப்படி பிடிக்கணும், எந்த நேரத்துல பிடிக்கணும், ஒரே நொடிதான் அப்படின்றவங்களை தோண்டதுகிட்டு போயிருவேன் தெரியுமா?
அப்புறம் ஆமா, அவர் குடிச்சிருவார். உங்களை இடுப்புல தூக்கி வச்சு நான் போயிருவேன். இவர் மான தூக்கி தோல்ல போடுவார்.
எது மானை தூக்கி தோல்ல விட்டு போனது மான் நினைக்க இந்த இதுக்காகத்தானே எவ்வளவு நாளா காத்திருந்தேன் அப்படின்னு என் மான் நினைக்க தெரியுமா உங்களுக்கு?
சரி, இதுக்கு முன்னாடி இந்த மானை உங்களுக்கு தெரியுமா?
மான்குட்டி தெரியுமா? 5 வயசுல அரியா பருவத்துல பார்த்த மான்குட்டி. 5 வயசுல பார்க்கும் பொழுது மான்குட்டி
தெரிஞ்ச மாடு எப்படிங்க பார்த்து ஓடும்? ஒரு விலங்கு வந்து சின்ன வயசுல இருந்து பாக்குறேன்னு வச்சுக்கோங்களேன், தெரிஞ்சவங்களை பார்த்து எப்படி ஓடும்?
ஆனா இங்க பாருங்களேன், அதனாலதான் மத்த மான்களை மிரண்டு ஓடுச்சு.
உங்களை பார்த்து ஏன் ஓடுச்சு மானு? சரி, அந்த ஒரு மான் தானே உங்களுக்கு தெரியும்.
இந்த மான் மட்டும் என் பக்கத்திலே நிக்குது.
அந்த மாடு ஏன் ஓடுச்சு உங்களை பார்த்து?
மான் ஓடலேன்று மான் என்னோட விளையாடுறதுக்காக என்னோட சுத்தி சுத்தி வந்துச்சு. இப்ப என் பக்கத்துல நிக்குது.
அப்ப கூப்பிடுங்க, வரலாம் பாப்போம்.
எது மான்குட்டி
கால காத்தால என்னென்ன
என்ன என்ன என்னன்ற?
ஒரு பொம்பளை புள்ள காட்டுக்குள்ள தனியா இருக்கா, மானை காணா அதை காணாது.
சரி சரி, ஒரு வேடுவர் வந்திருக்காரு, ஒரு இனத்தவர் வந்திருக்காரு, இனத்தவர் தெரியாம அந்த மான்குட்டியை பிடிக்கணும் என்ன இல்லாம இல்லையாமா?
வேடுவர் வந்து உண்மையை சொல்லிட்டு வந்தா, உண்மையை சொல்லிட்டு வந்தா பிரச்சனை கிடையாது.
வேடுவர் சொல்றது பொய் வாய திறந்தா.
இங்க பாருங்களேன், நன்றி மறப்பது நன்றென்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று இருக்கான். ஒரு செயலை செய்யும் பொழுது தன்னுடைய இனத்தவர் வந்திருக்காங்க, நன்றியோட அதை செய்யணும்னு உங்களுக்கு ஏன் அறிவு இல்லை?